தமிழகத்தில் குமாரசாமிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி தட்டுப்பாடு. தடுப்பூசி போட்டுக்கொள்ள வந்த மக்கள் சுகாதார நிலையத்தில் உள்ள ஊழியர்களிடம் வாக்குவாதம். சமூக இடைவெளி இல்லாமல் கூட்டமாக கூடிய மக்கள். தமிழகத்தில் கொரோனா இரண்டாவது அலை அதிகரித்து வரும் வேளையில் நாடு முழுவதும் நோய் தடுப்பு ஊசி போட்டுக்கொள்ள அறிவுறுத்தப்பட்டு தற்போது தமிழகம் முழுவதும் மக்கள் தடுப்பூசி போட்டுக் கொண்டு வருகின்றனர். சேலம் மாவட்டத்தின் ஆரம்ப சுகாதார நிலைய அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை என அனைத்து பகுதிகளிலும் பொதுமக்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டு வருகிறது. இதுவரை 3,80,000த்திற்கும் மேற்பட்டோர் தடுப்பூசி போட்டுக் கொண்டுள்ளனர். மே 10ஆம் தேதி முதல் மே 24ஆம் தேதி வரை முழு ஊரடங்கு அறிவித்திருந்த நிலையிலும் பொதுமக்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்ள அனுமதி வழங்கப்பட்டது. சேலம் குமாரசாமிப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் காலை முதலே தடுப்பூசி போட்டுக் கொள்வதற்காக ஏராளமான மக்கள் வந்திருந்தனர். சுகாதார நிலையத்தில் தடுப்பூசி இல்லாததால் பொதுமக்கள் ஆரம்ப சுகாதார நிலைய ஊழியர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சமூக இடைவெளி இல்லாமல் 100க்கும் மேற்பட்ட மக்கள் கூட்டமாக ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மாவட்ட நிர்வாகம் தடையில்லாமல் தடுப்பூசி கிடைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூட்டத்தை தவிர்க்கவும் சமூக இடைவெளியை பின்பற்றி தடுப்பூசி போடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.